அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவில் நம்ம மூன்று வகையான டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா pgtrb எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய டவுட்டு, pgtrb notification எப்போ சார் வரும், pgtrb exam வந்து இந்த வருஷத்துக்குள்ளே கண்டக்ட் பண்ணிடுவாங்களா, இல்லை அடுத்த வருஷம் தான் கண்டக்ட் பண்ணுவாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பிப்ரவரி எக்ஸாமில் வருமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்கலாம். ப்ளஸ் வந்து எவ்வளோ வேக்கன்சி சார் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுவும் உங்களுக்கு ஒரு டவுட் வந்துருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், pgtrb அதாவது டிஆர்பி டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில் வந்து போயிருப்பாங்க. ஸோ அதனுடைய லிஸ்ட்டு தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ வேக்கன்சி வந்து நமக்கு உருவாகி உருவாகி இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லி. P G assistant vacancy for day one district transfer counselling. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு வந்து இருக்குது. இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பேஜ் நம்பர். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே இதில் இருக்குது. இதோடைய பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சப்ஜெக்டில் எவ்வளோ வேக்கன்சி எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குது, நியர்பை டிஸ்ட்ரிக் எங்கே இருக்குது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக கொடுக்கப்பட்ட ஒரு பிடிஎஃப் தான். ஓகேங்களா? நம்பகமான ஒரு பிடிஎஃப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற கவுன்சிலிங் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு தகவல். ஸோ இது இதனுடைய பிடிஎஃப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய சப்ஜெக்ட் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கடந்த இரண்டு நாட்களாக வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆன பின்னாடி தான் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் பண்ணுவாங்க. அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிலேருந்து எவ்வளோ வேக்கன்சி இந்த வருஷத்துக்குள்ளே நமக்கு ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் டிஆர்பி போர்டில் ஆஸ் யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ வேக்கன்சி அதிகமாக இருந்தாலும் அந்த வேக்கன்சியில் எவ்வளோ வேக்கன்சி நமக்கு இந்த வருஷம் ரெக்யூர்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தான் அவங்க பிளான் பண்ணி தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் நம்ம கருத்தில் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு நான் ஐயாயிரம் வேக்கன்சி இருக்குதுன்னு வச்சிங்களேன், ஆல் சப்ஜெக்ட்டுக்கு ஐயாயிரம் வேக்கன்சினா அந்த ஐயாயிரம் வேக்கன்சியுமே ஒரே பிஜிடிஆர்பியில் வந்து ஃபில் பண்ண மாட்டாங்க. அதில் பாதி இல்லை மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க. மீதி வேக்கன்சி அடுத்த வருஷம் தான் அவங்க ஃபில் பண்ணுவாங்க. எப்பயுமே டிஆர்பி போர்டில் அப்படி தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தேர்ட் பொசிஷனில் வந்து இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு T N TET exam paper one paper two fourth பொசிஷனில் இருக்கக்கூடியது pgtrb exam. So இதில் வந்து இருக்கக்கூடிய doubt, sir pgtrb exam முன்னாடி நடத்துவாங்களா, அதாவது டிஎன் டெட் எக்ஸாமுக்கு முன்னாடி வருமா, இல்லை டிஎன் டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா pgtrb exam வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு டவுட் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். இந்த டிஎன் டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிதி, மத்திய கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து தான் கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்காக அது மறுபடியும் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய கவர்மெண்ட்டு ஒரு எஜுகேஷனுக்காக ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க. அந்த ஃபண்டுலேருந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த T N TET exam paper one paper two வந்து கண்டக்ட் பண்ணோம். ஸோ கடந்த வருஷம் நமக்கு நடந்த எக்ஸாம் மறுபடியும் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவைனாச்சும் கம்பல்சரி இந்த எக்ஸாம் வந்து வைக்கணும், இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவைனாச்சும் இந்த எக்ஸாம் வந்து கம்பல்சரி கண்டக்ட் பண்ணி ஆகணும். அது வந்து ப்ராசஸ், அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வரைமுறை. ஸோ அதன்படி பார்த்தோம்னா நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, suppose T N TET exam no notification கொடுத்துட்டு சப்போஸ் இந்த வருஷத்துக்குள்ளே அந்த டிஎன் டெட் எக்ஸாம் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பிஜிடிஆர்பி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி டு மார்ச்சுக்குள்ளே கண்டக்ட் பண்ணக்கூடிய இன்னொரு வாய்ப்புகளும் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எப்படி வேணாலும் மாறலாம். அது டிஆர்பி போர்டு தான் அஃபிஷியலாக சொல்லணும். இருந்தாலும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ப்ராசஸ் வந்து நான் இதுதான் சொல்கிறேன். எப்படி சார் உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னு நீங்கள் ஒரு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி கோச்சிங் கிளாஸஸில் நிறைய இன்ஸ்டியூட் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூடியூப்பில் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். நிறைய இன்ஸ்டியூட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த டெட்டு டிஎன் டெட்டு பேப்பருக்கு உண்டான அட்மிஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து யூடியூப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா டிஆர்பி கோச்சிங் கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, மேபி நமக்கு டிஎன் டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டு கூட pgtrb எக்ஸாமுக்கு வந்து வரலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது மத்திய கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய நிதியிலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்னால ஸோ அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களா, இல்லை வந்து pgtrb exam first வச்சுட்டு அதுக்கப்புறம் டெட் எக்ஸாம் கொண்டு வராங்களா? ஸோ இது வந்து கன்ஃபியூஷன் தான் எப்பயுமே. அஃபிஷியலாக டிஆர்பி போர்டு சொன்னால் மட்டும் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அதேமாரி நீங்கள் pgtrb எக்ஸாமுக்கு தான் படிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நல்லா படிங்க. pgtrb எக்ஸாமுங்கிறது கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். கண்டிப்பாக எக்ஸாம் வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய மந்த்து மட்டும் வேரியேஷன் ஆகும். ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு முன்ன பின்ன ஒரு டிசம்பர் மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மந்தில் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமாக இருந்துச்சுன்னா கண்டக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து மார்ச்சுக்குள்ளே எக்ஸாம் வந்து எப்படி வேணாலும் கண்டக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வேரியேஷன் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய மந்தில் தான் இருக்குன்னு தவிர பிஜிடிஆர்பியில் வேரியேஷன் வந்து இருக்காது. நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே சமயம் எக்ஸாமுங்கிறது உறுதியானது. படிக்கிறீங்க, கண்டினியூஸாக வந்து படிங்க, கண்டிப்பாக எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய மந்த்து மட்டும் முன்ன பின்ன மாறும் தவிர pg trb exam இல்லாமல் இருக்காது. இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்சி. இது வந்து அஃபிஷியலாக ஒரு குரூப்பில் வந்து கொடுத்த ஒரு வேக்கன்சி லிஸ்ட்டு. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒரு வேக்கன்சி வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விருதுநகர் மாவட்டம்னு சொல்லி ஓவரால் என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஓவரால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனுடைய பிடிஎஃப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.